கருங்குட்டி சாத்தானுடைய அந்த வசிய போட்டோ பூஜைக்கு குருதி பூஜை ஒரு தீர்வை கொடுக்கும், அழித்து கொடுக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை திருப்பி கொடுக்கும் அம்பாள். அமாவாசை தோறும் குருதி பூஜை நடைபெறும். இந்த குருதி பூஜையில் வந்து கலந்துக்குங்க. அம்பாள் அதை வேரோடு அழிப்பா. பதிவு ஏழு, கருங்குட்டி சாத்தான் வசியம், போட்டோ வச்சு வசியம் பண்ணுவாங்க. அதுக்கு குருதி பூஜை தீர்வு. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப இந்த கருங்குட்டி சாத்தானை வச்சு வெளிநாட்டில் வந்து போட்டோ வச்சு வசியம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய நபரை வந்து அழைச்சிட்டு போய் அங்க வந்து ஒரு அடிமையா வச்சிருப்பாங்க. அந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதுல விளக்கங்களை பார்க்குறோம். அதுல வந்து நீங்க பார்க்குறப்ப அந்த கருங்குட்டி சாத்தானுடைய அந்த வசிய போட்டோ பூஜைக்கு குருதி பூஜை ஒரு தீர்வை கொடுக்கும், அழித்து கொடுக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை திருப்பி கொடுக்கும் அம்பாள். அப்படி பார்க்குறப்ப இந்த கருங்குட்டி சாத்தான் ஆகப்பட்டது இப்ப இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடியவங்க இவங்க நல்லா வேலை செஞ்சிருப்பாங்க. அதை பார்த்து அவங்களை அங்கேயே அடிமையாக்கி வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே போல வந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்ய வேற சில பெண்கள் இந்த நபரை விரும்பி அவங்களை அடிமையாக்கி வச்சுக்கணும் அப்படிலாம் வந்து இன்னைக்கு வெளிநாட்டில் நடந்துட்டு இருக்குது. மலேசியா, சிங்கப்பூர், வளர்ந்து வர நாடுகள்ல அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய போட்டோ வைத்து வசியம் செய்வாங்க. இந்த போட்டோட சேர்த்து ஒரு சில வசிய பொருட்கள், அதே மாதிரி ஒரு சில வேர்ல வச்சு வசியம் பண்ணுவாங்க. முக்கியமா வந்து சதவொட்டி, அதே போல வந்து மின்மின் பூச்சி, அதே போல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கர்ண எச்சின் மூலியமா வசியம் பண்ணுவாங்க. இது கருங்குட்டி சாத்தான் மூலியமா வசியம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய வசியங்கள் இருக்கு. இந்த கருங்குட்டி சாத்தான் வசியமாகப்பட்டது சதவொட்டி வேர், மதிமயக்கு செடி, கருவுமத்தை செடி, இந்த வேர்லாம் வச்சு அந்த போட்டோட சேர்த்து வசியம் பண்ணுவாங்க இந்த கருங்குட்டி சாத்தான் வசியத்துல. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த போட்டோ வச்சு அந்த கருங்குட்டி சாத்தான் ஏத்துறப்ப இப்ப வெளிநாட்டுல இருந்து உங்க பையனோ அல்லது உங்க கணவரோ வந்து நம்ம மாநிலத்தில் தூங்கும் பொழுது பக்கத்துல ஒரு உருவம் படுத்துக்கிட்டே இருக்கும், கருப்பா பார்க்க பயமா இருக்கும். நீங்க கிட்ட போனாவே உங்களை விடாது, டக்குன்னு தூக்கி போடும். அதே மாதிரி வந்து நீங்க கிட்ட போனீங்கன்னா கத்துவாங்க, ஏன் கிட்ட வந்த, ஏன்னா அவங்கள அறியாம இதெல்லாம் நடக்கும். அதே போல உங்க பொண்ணு வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க அப்படின்னா அது பக்கத்திலே படுத்திருக்கும். நீங்க பார்க்கலாம். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, பக்தர்களாக இருந்தாலும் சரி, அந்த கருங்குட்டி சாத்தான் கண்ணுக்கு தெரியும். வெளிநாட்டுல இருந்து வரக்கூடியவங்க, இந்த கருங்குட்டி சாத்தானால் பாதிக்கப்பட்டவங்க, அவங்க கூடயே இது இருக்கும். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய போட்டோ வைத்து, உங்க குழந்தைகளோட போட்டோ வைத்து அங்க வெளிநாட்டில் கருங்குட்டி சாத்தான் வசியம் செய்யும் பொழுது அவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முதல் விஷயம் வந்து உங்க மேல இருக்கக்கூடிய பாசம் போயிடும். அவங்க உடல்ல அவங்களுக்கு அக்கறை இருக்காது. சம்பாதிக்கிற காசுல வந்து யார் அவங்கள வசியம் பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்க தோணும், நகையை கொடுக்க தோணும். அவங்க என்ன சொன்னாலும் அதே அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. அதே போல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெய்வ பலங்கிறது அவங்க உடம்பை விட்டு சுத்தமா போயிடும். தெய்வ பலமே இருக்காது. இப்ப நம்மளாம் போய் கோவில்ல சாமி கும்பிடுறோம் பாத்தீங்களா, அவங்க கோயிலுக்குள்ள வர மாட்டாங்க. இதுல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அவங்களுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும்னா, சாமி இல்ல, கோவில் இல்ல, நீங்க எல்லாம் எதுக்கு சாமி கும்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. இந்த நாத்திகவாதி மாதிரி பேசுவானுங்க ஐயா. அதான் அந்த கருங்குட்டி சாத்தால பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு வந்து எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம், நமது ஆலயத்துக்கு அழைச்சிட்டு வாங்க. கருங்குட்டி சாத்தான் போட்டோ வசியமாகப்பட்டது வெளிநாட்டிலே வளர்ந்து வரக்கூடிய வெளிநாடு மலேசியா, சிங்கப்பூர், நிறைய நாடுகள் இருக்குது. அங்கெல்லாம் சொல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டில் பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும், ஏன்னா இதில் வந்து அதிகபட்சமாக இஸ்லாமியர் நபர்கள் சகோதரர் தான் அதிகமாக பாதிக்கிறாங்க. இது ஏன்னா அவங்க வந்து தவறான ஒரு வசியம் செய்ய போய் இது அவங்களுக்கே பிரச்சனையாக மாறி அமையுது. அதனால வந்து இதில் பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் நமது ஆலயத்திலே அமாவாசை தோறும் குருதி பூஜை நடைபெறும். இந்த குருதி பூஜையில் வந்து கலந்துக்குங்க. அம்பாள் அதை வேரோடு அழிப்பா. உங்க பிள்ளைய உங்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பா. உங்க கணவரை உங்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பா. உங்கள் மனைவியை உங்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பா. இந்த குருதி பூஜையாகப்பட்டது இந்த உலகத்திலேயே சோட்டானிக்கரை, நமது சோட்டானிக்கரை இந்த ரெண்டு ஆலயத்திலே மட்டும்தான் செய்யப்படுகிறது. வேறு எங்கும் இந்த குருதி பூஜை செய்யப்பட மாட்டாது. காளி சொரூபமாக அவர் அவதாரம் எடுத்து மக்களுடைய குறைகளையும் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள மாந்திரிக பிரச்சனையையும் அழித்து அவருடைய வாழ்க்கையை அவர்களுக்கே அம்பாள் திருப்பி கொடுப்பதற்காக தான் இந்த குருதி பூஜை நடைபெறுகிறது. இந்த குருதி பூஜை நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட கருங்குட்டிச்சாத்தனுடைய வசீகர தீர்மானம், போட்டோட தீர்மானம் இருந்தாலும் அதை அம்பாள் அழித்து வேரோடு பொசுக்கி உங்களுக்கே உங்கள் பிள்ளைகளை திருப்பி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட சேர்ந்து இருப்பா. கவலை கொள்ள வேண்டாம், அம்பாளை நம்பி வாங்க. ஏன்னா நிறைய வெளிநாட்டிலிருந்து வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு உள்ள நபர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம இன்னைக்கு எத்தனையோ போலியான பூசாரிகளை போய் நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க. இந்த போலியான பூசாரிகளை நம்பி நீங்க ஏமாற வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வந்தா நமது அம்பாளை மட்டும் நம்புங்க. இவ தான் உங்களுக்கு என்னைக்கு நிரந்தரம். இவங்க தான் உங்களுக்கு என்னைக்குமே வந்து ஒரு குரு உங்களுக்கு. அதே போல வந்து உங்க பிள்ளையை காப்பாத்துறதுக்கு அவங்க தான். நீங்க அவங்க கிட்ட சரணடைங்க, நிச்சயமா உங்க பிள்ளையை காப்பாத்தி உங்களுக்கு கொடுப்பாங்க. எந்த பூசாரி நம்ப வேண்டாம், எந்த மந்திரவாதி நம்ப வேண்டாம். முதல் விஷயம், பூசாரிங்க ஐம்பதாயிரம் கேட்கறாங்க, ஒரு லட்சம் கேட்கறாங்க, இந்த முதல்ல பணத்தை எடுத்து கொடுக்கறத நிறுத்துங்க, சரிங்களா? கோயிலுக்கு வாங்க, முதல்ல வந்து அம்பாள்கிட்ட வேண்டிக்கிங்க, உங்க காரியம் ஜெயமாகட்டும். அதுக்கப்புறம் நீங்க யாருக்கா இருந்தாலும் பணத்தை கொடுங்க, சரிங்களா? எந்த பூசாரிக்கும் அவசரப்பட்டு நீங்க பணத்தை கொடுக்காதீங்க. இதான் என் அன்பான வேண்டுகோள். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா.